இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா தந்திரம். இந்த படத்தை ரொம்ப நல்லாலாம் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. படம் கொஞ்சம் சுமார் தான். ஆனால் படத்தோட இன்ட்ரோலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. படத்தோட இன்ட்ரோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் ஆழ்கடலில் ஒரு அமுதத்துக்காக கிடைஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த அமுதமானது இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதில் பங்கு போகிறதுல இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும். என்னடா பண்ணுறது அப்படின்னு இவங்க முழிச்சிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா, விஷ்ணு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு அழகிய பெண் உருவத்தில் மாறி வருவார். இது வரைக்கும் படைக்கப்பட்ட பெண்கள்லேயே ரொம்ப அழகானது அந்த மோகினி அப்படிங்கிற விஷ்ணுவோட மறு உருவம் தான். ஏன் பிரம்மதேவர் கூட இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை படைச்சதே கிடையாது. இதனால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவர் இருடா உனக்கு செக்கு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதை விட அழகான ஒரு பெண்ணை படைக்கிறாரு. அது தன்னோட பெண்ணாக வளர்க்குறாரு. என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கௌதம மகரிஷி இருக்காங்கல்ல, அவர்கிட்ட கொடுத்து இந்தாப்பா இந்த பொண்ணை அழகாக வளர்த்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அந்த கௌதம மகரிஷியாக அந்த பொண்ணை ரொம்ப நல்லா வளர்த்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு, யாரையாச்சும் கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பிரம்மதேவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னை விட ஒரு நல்ல பையனை நான் எங்கே போய் தேடுவேன், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பொண்ணை இவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் தேவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா உலகத்திலேயே அழகான பெண், அது மட்டும் இல்லாமல் மோகினை விட ரொம்ப ரொம்ப அழகான பெண்ணை போய் ஒரு மகரிஷிக்கு, அதாவது ஒரு முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரா, இதெல்லாம் ஏற்றுக்கவே கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க பொறாமையில ரொம்பவே பொங்குறாங்க. இதில் இந்திரர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொங்கிட்டார் போல. புராணங்களில் இவரை பார்த்தீங்கன்னா ஒரு பிளே பாய் அப்படின்னே சொல்லலாம் போல், அந்த அளவுக்கு இவர் பண்ணி வச்சிருக்காரு. இப்போது இங்கே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேவல் மாதிரி மாறி அந்த கௌதம ரிஷி வீட்டுக்கு முன்னாடி கூவுறாரு. அவராக விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுல குளிக்கிறதுக்காக போகிறாரு. இப்போ இந்த இந்திரர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த கௌதம மகரிஷியாக மாறி அவர் வீட்டுக்குள்ளே போயிட்டு அதான் பிரம்மதேவரோட பொண்ணு அகல்யா கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறாரு. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா கௌதம மகரிஷி மடக்கி பிடிச்சாடுறாரு. யாருடா நீ என்ன மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அது இந்திரன் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு பயங்கரமான ஒரு சாபத்தையும் கொடுத்தாரு. இதனால் அவர் பார்த்தீங்கன்னா தன்னோட பதவியை இழந்து போயிருக்காரு. இந்த பக்கம் அகல்யாவை என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏண்டி உனக்கு கணவன் யார் மற்றவனை யாருன்னு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீ கல்லா மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்தாடுறாரு. இதனால் அவங்களால சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, ஒரு கல்லாக தான் இருப்பாங்க. ஆனால் உயிர் மட்டும் இருக்கும். நீ ரொம்ப வருஷத்துக்கு இப்படி தான் இருப்ப, சாப விமோசனத்துக்காக நீ இப்படியே காத்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதோட இந்த இன்ட்ரோ முடியுது. இந்த இன்ட்ரோவில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, சந்தேகம் அது ரொம்ப பெரிய இது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இந்த கதையை இங்கிருந்து முடிச்சு படத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இவனுங்க வந்து தண்ணி அடிக்கிறதுக்காக த ஒரு இடத்த தேடிட்டு இருக்காங்க போல். அப்போ அந்த அதே ஊருக்காரன் எனக்கு ஒரு இடம் தெரியும்டா, வாங்கடா அங்கே போகலான்னு சொல்லி அந்த இடத்துக்கு இவங்களை கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போயிட்டு இவங்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்கானுங்க. ஆனால் அதில் ஒருத்தன் மட்டும் ஒரு கதை சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனுங்களுக்கு சைடிஸாக ஒரு கதை தான் இருக்கும் போல். அதை இந்த இடத்துக்கு ஒருத்தன் கூட்டிகிட்டு வந்தா பார்த்தீங்களா, அவனே ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து மனிதர்களை மட்டும் படைக்கல, அவர் ஜின் அப்படிங்கிற ஒரு அரக்கர் இல்லை இல்லை ஒரு பூதன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம், அந்த மாதிரி ஒன்று படைச்சிருக்காராம். இந்த பூதத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பவர்ஸ்லாம் நிறைய இருக்காம். இதால் ஒரு மனிதனாக மாறவும் முடியும், அது ஒரு பெரிய அரக்கனாக மாறி அந்த மனிதர்களை கொல்லவும் முடியுமாம். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து மனிதர்களால் பார்க்க முடியாதாம். ஆனால் இது மனசு வச்சா மனிதர்கள் இதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு ஏகப்பட்ட சக்தி இருக்காம். ஆனால் இத்தனை சக்தியும் கொடுத்துட்டு கடவுள் என்ன செக் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இதோ பாரு, நீ மனிதர்களுக்குள் கூட உன்னால் பழக முடியாது, அதாவது மனித பெண்கள் கூட உன்னால் எந்த ஆசபாசமும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால் இங்கே பல ஜின்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு ஜின்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தன் தனியாக இருக்க பெண்களை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஆசை வார்த்தையெல்லாம் சொல்லி அவங்கள மயக்க பார்க்கும். அப்படி அவங்க மயங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட சோழி அதோட முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியே இங்கே சீன் கட் பண்ணி ஆதிலட்சுமி ஃபயர் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ரி தான் காமிக்கிறாங்க. இங்கே போகிறாங்களா, இந்த அம்மா வந்து இந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இந்த பையன் வந்து ஓனரோட பையன். சார் உங்கள் பையன் வந்திருக்காங்க அப்படின்னு அந்த பையன் அந்த அம்மா சொல்கிறாங்க. வாமா பார்க்கலான்னு பார்க்குறாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு லெட்டர் வச்சிருக்கான். அம்மா உங்க கிட்ட கொடுக்க சொல்கிறாங்கன்னு கொடுக்குறான். அதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் உங்கள் கூட எல்லாம் எனக்கு வாழ பிடிக்கல, அதனால் நான் இங்கேருந்து ஓடி போகிறேன், என்னோட தாலியை கூட நான் கழட்டி அங்கேயே வச்சுட்டேன் டேபிள் மேலே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தன்னோட அம்மா ஓடி போனதுனால அந்த பையனுக்கும் பார்த்தீங்கன்னா மனசே வெறுத்துறான், அசிங்கமாக ஃபீல் பண்ணுறான். இவருக்கா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரில. அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபயர் ஃபேக்ட்ரி ரொம்ப நல்லா வளர்ந்துருது. இதனால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சின்ன வீடு கட்டிட்டு அங்கேயே செட்டிலும் ஆயிடுறாரு. பையன் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் ஃபேக்ட்ரியை வந்து இப்போ வந்து கண்காணிச்சிட்டு வந்திருக்கான். இப்போ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஒன்று வருது. இவனுக்கு அந்த அம்மா ஓடி போனதுலேருந்து பொண்ணுங்களை கண்டாவே பிடிக்காது. இந்த பக்கம் இன்னொருத்தன் பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறான். நாமெல்லாம் இருந்தால் கல்யாணத்துக்கு தானே என்கரேஜ் பண்ணுவோம், பிறந்த நாளானது வருஷம் வருஷம் வரும். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா, கல் அந்த பிறந்த நாள் வந்துச்சுல அந்த பையனுக்கு வந்து காசு கொடுத்து புது ட்ரெஸ் வாங்கி போடுறான்னு சொல்லிடுறான். ஆனால் இந்த பொண்ணை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். என்னதான் இவனுக்கு பெண்களை பிடிக்கலனாலும் இவன் வீட்டுக்கு ஒரே பையன். இதனால் அப்பா கம்முன்னு இருப்பாரா? அவனுக்கு ஒரு அழகான பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாரு. இவனா அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு, எனக்கு பெண்கள்னாவே பிடிக்காது, ஏதோ எங்கள் அப்பா கம்பல் பண்ணாரு அப்படிங்கிறதுனால உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ என்ன பண்ணுறனா இந்த வீட்லேயே இருந்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், நீ பாட்டுக்கு நீ இரு, நான் பாட்டுக்கு நான் இருக்கேன், என்ன சீண்டாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அந்த பொண்ணா கொஞ்ச நாள் இதுவும் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இவன் அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் போனால் கூட அவன் ஏதோ பேயை பார்த்த மாதிரி பயப்படுறான். இந்த பொண்ணுங்க என்னங்க என்னங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுது. இவனா இருந்துட்டு, இதோ பாரு எனக்கு பாலான்னு ஒரு பேர் இருக்கு, நீ பாலானே என் பேரை வச்சு கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிடுறான். இந்த பக்கம் இந்த பொண்ணுங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அழ அழகான ஒரு மனைவியை கட்டியிருப்பார் போலயே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது ஒளிஞ்சிருந்து அந்த ஜின்னும் கேட்குது. அப்புறம் இவங்களுக்கு பின்னாடியே வந்து அந்த ஜின்னு எல்லாத்தையும் பார்க்குது. அதுக்கு கொடுத்த கண்டிஷனை மீற பார்க்குது. என்ன கண்டிஷன்? பெண்கள் மீது ஆசைப்படக்கூடாதுல்ல அந்த மாதிரி ஜின்னெல்லாம். ஆனால் அந்த கண்டிஷன்லாம் அது மீறுது. இந்த பக்கம் ஹீரோவா எப்படியாச்சும் தன்னோட ஃபேக்ட்ரியை எடுத்து நிறுத்திடலான்னு பார்க்குறான். ஆனால் எல்லா முயற்சியும் வேஸ்ட் ஆகுது. கடன் வாங்கினவங்களாம் கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி கடன் கொடுக்கலனா பொருளே வாங்க மாட்டேங்கிறாங்க. என்னடா பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இவன் அப்படி உடஞ்சு போயிருக்கான். இப்போ எங்கள் ஜின்னு கம்முன்னு இருக்காமல் பார்த்தீங்கன்னா, இதோ பாரு உனக்கு வேண்டியதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கு. இவனா ஏதோ ஆவி பேசுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஜின்னை கண்டுக்காம அங்கேருந்து பயந்து ஓடியே போயிடுறான்.
என்னமோ தப்பாக இருக்குது அப்படிங்கிறதையும் அவன் புரிஞ்சுக்கிறான். வார வாரம் தன்னோட அப்பாவை போய் பார்க்குறது இவனுக்கு பழக்கம் போல. இதே மாதிரி இந்த வாரமும் போய் அப்பாவை பார்த்துட்டு தன்னோட பிரச்சனையெல்லாம் சொல்லி புலம்புறான். அவர் இருந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதோ பாரு, இப்போ கூட நான் அந்த கம்பெனியை பார்த்துக்கிறேன், அதாவது அந்த ஃபேக்ட்ரியை பார்த்துக்கிறேன், உன்னை பெத்ததுக்கு உனக்கும் சோறு போடுறேன், ஏதோ தின்னுட்டு கடை அப்படிங்கிற மாதிரி இவனை அவமானப்படுத்தி விட்டுறாரு. இவனுக்கா சரியான கோபமும் வந்துடுது. தன்னோட பொண்டாட்டியும் கண்டுக்க மாட்டேங்கிறான். இப்படி இவனோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜின்னு வீடு வரைக்கும் வர ஆரம்பிச்சிருது. இதனால இவன் போட்டிருந்த போர்வையை பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக மடிச்சு வச்சிருது, ஏதோ வேலைக்கு வந்த மாதிரி. இவன் அடிக்கடி ஜின் பயப்படுத்திட்டே இருக்கும். அதனால இவன் கத்தவும் செய்கிறான். புருஷனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அன்பா இவனை பார்த்துக்கிட்டு இருக்கும். இப்போ புதுசாக பொண்ணை பார்க்குற மாதிரி பார்க்குறான். இதனால இந்த வேலையும் முடியுது. இப்போ அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அம்மா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஆனால் இதெல்லாம் நீ மாற்றிக்கிட்ட, எனக்கு பெண்களே பிடிக்காம இருந்துச்சு, நீ மொத்தமாக மாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். தன்னோட மனைவி இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. அன்னைக்கு ஒரு நாள் கல்யாணம்னு சொல்லி ஃபேக்ட்ரிக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வீடு தேடி போய் இவன் சீர் செய்கிற மாதிரி எல்லாமே செஞ்சுக்கிட்டு வரான். தன்னோட பேரையும் காப்பாற்றிக்கிறான். பொண்டாட்டியா ஓ நல்லா ஒருத்தனா இருக்கானே அப்படின்னு நம்ம புருஷனையும் பார்த்து நல்லா நினைக்கிறா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினி வந்து இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து தன்னோட புருஷனுக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருக்கா. இவனுக்கு சாப்பாடு போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஜின் வந்து இவகிட்ட நெருங்கலான்னு வருது. ஆனால் இவளோட மாங்கல்யம் வந்து அதை நெருங்க விடாமல் பண்ணிடுது. இதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ஜின்னும் யோசிச்சுட்டு இருக்கு. இவளா சாப்பாடு கொடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பியும் போயிடுறா. ஜின்னு வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசுது, இதோ பாரு, நீ உன்னோட பொண்டாட்டியோட ஒரு சொட்டு ரத்தத்தை மட்டும் கொடு, உனக்கு நான் பல செல்வங்களை தரேன், இந்த ஃபேக்ட்ரியை தூக்கி நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நம்ம ஹீரோவா ரத்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் யோசிச்சு அந்த ரத்தத்தை எடுக்க பார்க்குறான். இந்த பொண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து அவ கையிலேருந்து கொஞ்சம் ரத்தத்தையும் எடுத்து ஒரு பென்ட்ரைவ் மாதிரி இருக்கு அதில் போட்டு வச்சுக்கிறான். இவன் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு அந்த ஜின்னுக்கிட்ட இதோ மாதிரி நான் ரத்தத்தை கொண்டு வந்துட்டேன் இந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை அந்த டேபிளை ஊற்றி வைக்க சொல்லுது அந்த ஜின்னு. இதோ பாரு, என்னை பார்க்க முயற்சி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனால் இவன் ஒரு கண்ணை மட்டும் திறந்து வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கான். அந்த ஜின்னு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரத்தத்தை நக்கிட்டே போயிடுது. அந்த ஜின்னு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு, நீ சொன்னதை நீ செஞ்சுட்ட, இனி நான் சொன்னதை நான் செய்ய வேண்டாமா, உனக்காக நிறைய செல்வங்கள்லாம் தரேன், மறுபடியும் இதை நல்லா நோட் பண்ணிக்கோ, நீ எப்போ கூப்பிட்றியோ அப்போ தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஜின் அங்கேருந்து கிளம்பிடுது. அந்த ஜின் அப்படி சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு எக்கச்சக்கமான லாபங்கள் வர ஆரம்பிக்குது. அதாவது கடன் கொடுக்காதவங்களாம் கடன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய விற்று போகுது. இதனால் ஒரு ஃபேக்ட்ரியாக இருந்ததை ரெண்டு ஃபேக்ட்ரியாக மாற்றிடுறான். அப்படியே தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட அப்படியே தன்னோட லைஃப்பை ரொம்ப நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் ஆசை தான் எப்பவுமே அடங்காதுல. இதனால் ஒரு குடோன் கட்டியிருப்பான் போல். அந்த குடோனை எப்படி நிறைக்கிறது அப்படின்னு தெரியாமல் ஜின்னுக்கு மறுபடியும் ஃபோன் போட்டு வர சொல்கிற மாதிரி ஜின்னை வர சொல்லிடுறான். அந்த ஜின்னா இப்போ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு, நீ கொடுத்த ரத்தத்துக்கு நான் வேலை செஞ்சு முடிச்சிட்டேன், இப்போ எனக்கு ரத்தம்லாம் வேணாம், உன் பொண்டாட்டி வேணா என்கிட்ட ஒப்படை, உனக்கு எக்கச்சக்கமான செல்வங்கள்லாம் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி ஜின் சொல்ல ஆரம்பிக்குது. இவனா அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான். என்ன நீ சொல்கிறான், இதெல்லாம் உன்னால் முடியாது, நீ என்ன நினச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி கத்துறான். இதோ பாரு, நீ சொன்னதை செஞ்சுட்ட அப்படின்னா உனக்கு நிறைய செல்வங்கள் வரும், அப்படி இல்லை அப்படின்னா வந்தது எவ்வளோ வேகமாக உனக்கு வந்துச்சோ அவ்வளோ வேகமாக அதெல்லாம் திரும்பி போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜின்னும் சொல்லுது. இவனுக்கா என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. இதில் முதல் பிரச்சனையாக என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் இந்த வெடி மருந்துக்கெல்லாம் தடை போட்டுருச்சு போல.
அதெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு. இதனால் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அங்கே ஒரு பையன் வேற சொல்கிறான், இதோ பாருங்க இப்போ பண்டிகை காலம் வரப்போகுது, இதனால் இந்த தடையெல்லாம் நீடிக்க முடியாது, சீக்கிரமாகவே இந்த தடையெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவனு சொல்கிறான். இவனுக்கு ஆறுதலா இவனா அந்த பையனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துடுறான். கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் ஏதாச்சும் பிரச்சனையாகும் அப்படிங்கிறதுனால இருந்த ரெண்டு ஃபேக்ட்ரிலையும் இருந்த சரக்கெல்லாம் கொண்டு போய் அந்த குடோனில் அடுக்கி வைக்கிறான். புதுசாக கட்டின குடோனில் வைக்கிறான். இப்படி வச்சுட்டு டீயும் குடிச்சிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் தூங்கி எந்திரிச்சு காலைல பார்த்தா ஒருத்தர் அவசரமாக ஓடி வரான். என்னடான்னு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு அடமழை போல். புதுசாக கட்டின குடோனில் பார்த்தீங்கன்னா ஏதோ விரிசல் விழுந்திருக்கும் போல். இதனால் தண்ணியெல்லாம் உள்ளே வந்துருச்சு. ரெண்டு ஃபேக்ட்ரியில் உற்பத்தி பண்ண பொருள்லாம் இப்போ நாசமாக போயிருச்சு. இவனுக்கா மனசு உடஞ்சி போயிடுது. ஏன்னா இருந்த மொத்த பொருளும் போச்சு. இப்போ இவன்கிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வலிக்கு கீழே விழுந்துடுறான். இதோ வாழ்க்கையே விழுந்தாச்சு, இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்திரிச்சு போகிறான். இதெல்லாம் ஜி ஜின்னு தானே காரணம்னு சொல்லி ஜின்னையும் திட்ட ஆரம்பிக்கிறான். அந்த ஜின்னு என்ன சொல்லுதுன்னா, இப்போவும் ஒன்றும் இல்லை, அவளை என்கிட்ட கொடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இதோ பாரு, உன் பொண்டாட்டி ஒன்றும் பத்தினிலாம் இல்லை, அந்த கோபால் யாருன்னு விசாரிச்சு பாருன்னு சொல்லி அனுப்பிச்சுது. இவனா வந்து அந்த கோபால் யார் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பொண்டாட்டி கிட்ட கேட்குறான். அவளாக இருந்துட்டு ஐயோ உனக்கு தெரிஞ்சிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மொத்த கதையும் சொல்கிறா. இதோ இந்த மாதிரி நான் அவனை லவ் பண்ண, அவன் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், ஆனால் அவன் என்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். இதனால் உங்களை நம்ம பார்த்ததெல்லாம் சரியில்லை, நீங்களாச்சும் சரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இவனா சரி காதல் மட்டும் தானே பண்ணீங்க, வேறு எதுவா அப்படி இப்படின்னு தயங்கி தயங்கி கேட்குறான். அப்படி அந்த பொண்ணா சத்தியமாக அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுது. இதெல்லாம் கேட்டு வந்து ஜின்னுக்கிட்ட என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு நான் விசாரிச்சுட்டேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ பொய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஜின்னை கோவப்படுறான். அந்த ஜின்னு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு நான் உனக்கு படம் போட்டு காமிக்கிறேன்னு படம் போட்டு கா காமிக்கிறான். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கோபால் இருக்கான். இதனால் இவனுக்கு சரியான கோபம் வந்துடுது. என்னையா ஏமாற்றிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கோபம். என்னதான் இருந்தாலும் ஏதோ அவன் பொண்டாட்டிகிட்ட போய் ஜின்னுக்கிட்ட கொடுக்க முடியாதுல்ல. இதனால் இவன் போய் அவன் அப்பா கிட்ட போய் பேசுகிறான். இந்த மாதிரிப்பா நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு பேய் கதை சொல்கிற மாதிரி இருக்கலாம், ஏதோ முட்டாள்தனமாக பேசுகிற மாதிரி இருக்கலாம், ஆனால் இதெல்லாம் நடந்ததெல்லாம் ஒரு உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்த எல்லாத்துக்கிட்டையுமே சொல்கிறான். அதாவது எல்லாம் சொல்கிறான். அப்பாவாக இருந்துட்டு கொடுத்துட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது, ஆமாடா ஒரு ஆம்பளை வந்து எத்தனை பேர்த்து வேணால் வச்சுக்கலாம், ஆனால் ஒரு பொண்ணு வந்து இப்படி இருக்கக்கூடாது, கோபால் கூட குடும்பம் நடத்தவனவ உனக்கு எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பையன்கிட்ட தப்பு தப்பாக சொல்கிறாரு. சரிப்பா மற்றவங்களாம் ஊர்க்காரங்களாம் கேட்பாங்களா பொண்டாட்டி எங்க அப்படின்னு என்ன சொல்கிறதுன்னு கேட்குறான். இவனாக இருந்துட்டு அந்த ஒன்றும் இல்லடா ஓடி போச்சுன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு பொண்ணு ஓடி போச்சுன்னு சொன்னால் எல்லோரும் நம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவனுக்கு ஒரு சந்தேகம், அப்பா அப்போலாம் அம்மா ஓடி போச்சுன்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆமாடா இதே மாதிரி அந்த சின்ன வந்துச்சு, உன் பொண்டாட்டியை கொடுன்னு கேட்டுச்சு, நான் கொடுத்துட்டேன். இப்போ எப்படி நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பார்த்தியா, என்ன எனக்கு ஒரு சின்ன வீடு இருக்குது, என்னை பார்த்துக்க ஒருத்தி இருக்கா, எனக்கு என்ன நான் ஒரு ராஜா மாதிரி வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தப்பு தப்பாக மறுபடியும் பையன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அப்போ ஊரில் ஏதோ திருவிழா போல் அங்கே நாடகம்லாம் நடந்துகிட்ருக்கு. இவனா ரொம்ப ஆழ்ந்த சிந்தனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறான். பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு ஏதோ பாரு தொழிலெலாம் ரொம்ப நல்லா டல்லாக போயிட்டுருக்கு, இதுக்கெல்லாம் ஜோசிக்காரர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ண நாள் சரியில்லை, மறுபடியும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணு, நாளைக்கு கல்யாணம் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாராம். இதனால் இவன் பொண்டாட்டிக்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் மறுபடியும். அதுக்கா அவளாக இருந்துட்டு ஓகே ஓகே அதுக்கு என்ன தாராளமாக பண்ணிட்டா போச்சு, த தொழில் வளர்ச்சி அடையும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு புது பொண்ணு மாதிரி கிளம்பிடுறா. புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கு தாலி எடுக்கக்கூடாதுல்ல, அந்த தாலி எடுக்க கஷ்டப்படுறா. இவனா வந்து அவுத்து அங்கேயே அந்த டேபிள் மேலேயே வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா அதுதான் சௌரியம், பொண்ணு தாலியை கழிச்சு வச்சுட்டு ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு. இவங்களாம் அந்த ஃபேக்ட்ரிக்கும் வந்துடுறாங்க. ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டு பொண்டாட்டியை உள்ளிட்டு உள்ளே விட்டுட்டு இருமா நான் போய் ஜோசிக்காரர் வராரான்னு பார்த்துட்டு வரேன்ட்டு இவன் வெளியே வந்துடுறான். அதாவது ஐயர். இந்த இந்த ஜின் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும் போல தப்பு தப்பா. இவளுக்கு என்ன பண்ணுறேனே தெரில, எங்க பயமாக இருக்குது பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கத்துறா. என்னங்க இது என்னென்னமோ சொல்லுது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீ மட்டும் கோபால் கூட தப்பு தப்பாக இருப்ப, நீ இப்போ வந்து இது இப்படி பண்ணுறியா அப்படி பண்ணுறியா நான் இது பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இவளாக இருந்துட்டு இல்லைங்க அப்படிலாம் சத்தியமாக கிடையாது, அன்னைக்கு என் கூட இருந்தது நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த ஜின்னு தான் ஏதோ கோபாலோட ஃபோட்டோவை வச்சு இவனை ஏமாத்திருக்கு முற்றிலுமா. இவனா சுத்தமாக இங்கே ஏமாந்து வேற போயிருக்கான். என்ன பண்ணுறது அப்படிங்கிறது இவனுக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் தனி ஆள் இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற அந்த உண்மையும் சொல்கிறான். இவனுக்கா சரியான இதாக இருந்து பொண்டாட்டியை காப்பாற்றலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜின்னு இவளை எரிக்க பார்க்குது. நம்ம ஹீரோவால் ஒன்றுமே பண்ண முடியலை. இவனுக்கா ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்குது. சந்தேகப்பட்டதுனால தன்னோட பொண்டாட்டியும் போயிட்டா, தன்னோட குழந்தையும் போயிருச்சு, அதாவது ரெண்டு உயிர் இவனால் போயிருச்சு அப்படின்னு ரொம்ப அழுகிறான். இதனாலேயே சோகமாக வீட்டுக்கும் வரான். வீட்டுக்கு வந்து அப்பாவை பார்க்குறான். அப்பாவை அப்பா தானே தப்பு தப்பாக கைடு பண்ணார். இதனால் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணியை எடுத்து அப்பா கூடன்னு பார்க்காம தப்பு தப்பாக கைடு பண்ணார் அப்படிங்கிறதுனால அவரையும் கொண்டுட்டு அங்கேருந்து கிளம்புறான். கிளம்பிட்டு இவனும் சோகமாகவே தான் இருக்கான். அந்த பொண்ணு இறந்தா பார்த்தீங்களா, அவளோட ஞாபகமாகவே எனக்கு இருக்குது. இதனால் அவள் இறந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா இவனும் தூக்கு போட்டு அப்படியே அங்கேருந்து இறந்துடுறான். இப்படி அந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒருத்த கதை சொல்ல ஆரம்பிச்சிருப்பான்ல, அந்த கதை தான் இது. எப்படிடா கதை இருந்துச்சு அப்படின்னு அவன் கேட்கும்போது, என்னடா கதை விடுற, ஜின்னா யாரோ பொண்ணா செத்தானா அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கியேடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அவனா இருந்துட்டு, டேய் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைடா, ஏன் நான் அந்த பொண்ணு எங்கே இறந்தாலோ அந்த பையன் எங்கே தூக்கு போட்டானோ அந்த இடத்துல தான் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்னடா இது மச்சான் சும்மா தானே சொல்கிற அப்படின்னு பயத்தோட கேட்குறானுங்க இவனுங்கெல்லாம். இல்லைடா அந்த ஹீரோ இறந்ததுக்கப்புறம் இந்த பட்டாசு தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா ஒரு பராமரிப்பு இல்லாமல் இடிஞ்சு போயிருச்சு, இப்போ அங்கே தான் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் இவன் வேற. இப்போது அங்கே இருக்க லைட்லாம் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு வேற எரியுது. அந்த பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, அவள் தான் ஜின்னுக்கிட்ட எரிஞ்சு எரிஞ்ச இதில் போயிருப்பாள், அதாவது ஜின்னுக்கு இரையாக போயிருப்பாள். இப்போ அவள் வேற இங்கே வந்துடுறா. அப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு எரிஞ்ச நிலையிலேயே இருக்குது. அந்த பேய் பார்த்தீங்கன்னா தனக்கு இவங்களை சைடிஸை வேற ஆக்கிறது. அதெல்லாம் சரி, இந்த கதை இவனுக்கு எப்படி தெரிஞ்சுது? அது மட்டும் இல்லாமல் இவன் எதுக்கு இவங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்தான்?
முதல்ல இவன் யார், அது மட்டும் இல்லாமல் அந்த பட்டாசு தொழிற்சாலை இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு ஆதிலட்சுமின்னு பேர் வச்சாங்க, அந்த ஜின்னு எப்படி அந்த பட்டாசு தொழிற்சாலைக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வருமா, அதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்களாம். அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை அப்லோட் பண்ணிடுறேன். மறக்காமல் நம்ம வாய்ஸ் எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் குறை இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.